Hello guys, welcome to cooking tips channel. கிச்சன்ல கரப்பான் பூச்சி தொல்லை ஓயலையா? இந்த சின்ன சின்ன டிப்ஸை ட்ரை பண்ணுங்க, மொத்தமா அழிச்சிடலாம். கரப்பான் பூச்சி தொல்லை நம்ம வீட்டு சமையல் அறையில அதிகமாவே இருக்கும். என்னதான் ஸ்ப்ரே வாங்கி அடிச்சாலும் ஓயாது. அதை கொல்லவே முடியாம பெரிய தலைவலியா இருக்கும். இந்த கரப்பான் பூச்சி முழுசா அடியோடு ஒழிக்க செலவே இல்லாம வீட்லயே என்ன செய்யலாம்? கரப்பான் பூச்சிகள் பெரும்பாலும் நம்ம வீட்டு சமையல் அறையிலையும் பாத்ரூம்லயும் தான் அதிகமா இருக்கும். இதுக்கு காரணம் அந்த ரெண்டு இடத்துலயுமே ஈரப்பதம் அதிகமா இருக்கிறதால தான் இந்த பிரச்சனை. முக்கியமா கரப்பான் பூச்சிகள் நைட்ல தான் கிச்சன்லயும் சிங்க்லயும் கீழே சிந்தி இருக்கும் உணவு துணுக்கு மற்றும் ஈரத்துக்காக அங்கேயே சுத்தி திரிஞ்சுகிட்டு இருக்கும். இதை சமாளிக்க இந்த வீடியோல இருக்கக்கூடிய டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோக்கு போறதுக்கு முன்னால இன்னும் யாரெல்லாம் குக்கிங் டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் இது மாதிரியான டிப்ஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கிச்சன்ல கரப்பான் பூச்சி தொல்லை வராம இருக்க முதல்ல நம்ம கிச்சனை சுத்தமா வச்சுக்கணும். பாத்திரம் கழுவக்கூடிய இடத்த எப்பவுமே ஈரமே இல்லாம இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். குறிப்பா நைட்டு தூங்குறதுக்கு முன்னால அடுப்படி, அடுப்பு மேடை அத்தனையும் சுத்தமா தொடச்சி வைக்கணும். அதே போல பாத்திரம் கழுவும் சிங்க்ல எந்த பாத்திரத்தையும் போடாம நைட்டே கழுவிட்டு சிங்க சுத்தமா தொடச்சிடணும். இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தாலே போதும், கரப்பான்பூச்சி வர்றத நம்மால ஈஸியா தடுக்க முடியும். அதையும் மீறி கரப்பான்பூச்சி தொல்லை இருக்குன்னா நம்ம வீட்டு சமையல் அறையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருட்களை வச்சு இந்த கரப்பான் பூச்சியை ஈஸியா விரட்டிடலாம். மொதல் டிப்ஸ், கிராம்பு மற்றும் கல்லுப்பு கரைசல். ஒரு கிளாஸ்ல தண்ணியை எடுத்துக்கிட்டு அதுல நாலு கிராம்பை தட்டி போடுங்க. அதோட ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து கரைச்சி அத கரப்பான் பூச்சி வர்ற இடத்துல தெளிச்சு விட கிராம்போட வாசனையால கரப்பான் பூச்சிகள் வராது. ரெண்டாவது டிப்ஸ், ஒரு பாத்திரத்துல ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து அதோட ஒரு ஸ்பூன் துணி துவைக்கக்கூடிய டிட்டர்ஜென்ட் பவுடர் அல்லது லிக்விட கலந்து அடுப்பு மற்றும் சிங்குக்கு பக்கத்துல வச்சிடுங்க. அதே சமயம் அந்த பாத்திரத்துல உட்பக்கமா கொஞ்சமா ஏதாச்சும் ஒரு எண்ணெயை தடவி வச்சுட்டா சர்க்கரையை தேடி உள்ள வரக்கூடிய கரப்பான்பூச்சி வெளியவே ஓடாம அங்கேயே மாட்டிக்கும். இந்த வீடியோல இருந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.